நாங்கள் மனம் உடைந்து போய்விட்டோம் சுவாமி. ஏசப்பா, என்னுடைய சொந்தக்காரனும் என்னுடைய எதிரியும் கைகோர்த்து கொண்டு இந்நாள் ஆண்டவரே என் அழிவுக்காக காத்திருக்கிறார்களே அப்பா, என்னை காப்பாத்துங்க ஆண்டவரே. இயேசுவே, என்னை கொல்ல திட்டமிடுகிறார்கள், நான் அவமானத்துல விழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள் சுவாமி. என் மீது மனமிறங்க உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இன்று எத்தனையோ பிள்ளைகளை பாருங்கப்பா ஆண்டவரே, கடன் சுமைகள் ஆண்டவரே, குழந்தை இல்லை ஆண்டவரே, அப்பா திருமணம் நடக்கல அப்பா, கணவனை பார்த்தா அவன் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறான் ஆண்டவரே, மனைவியை பார்த்தால் அவள் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறாள். எந்த குடும்பத்துல எல்லாரும் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்றாங்க ஆண்டவரே. அப்பா என் குடும்பமே இருளாக கிடக்கிறது ஆண்டவரே. அப்பா தெய்வமே, வீட்டை விட்டு வெளியவே போக பிடிக்கலப்பா. இயேசுவே, யார்ட்டையாவது பேசுனா ஐயோ ஏதாவது கேட்டுருவாங்களோன்னு பயமா.